எங்களோட ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஃபண்டிங் மற்றும் இன்வெஸ்டர்ஸ் தேவைப்படுறாங்க. நீங்கள் யாராவது இன்வெஸ்டர்ஸ் அல்லது ஃபண்டிங் பண்ணுறவங்களா இருந்தால் எங்களோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட பிஸ்னஸ் ஐடியா வந்து ஷேர் பண்ணுறோம்.
மக்களை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலையெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது சேலஞ்சு வீடியோ முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாப்புலேருந்து சரி இன்றைக்கும் சரி கரெக்டாக எட்டு நாள் வேலை செஞ்சுருக்கோம். எட்டு நாள் வேலை செஞ்சுருக்கோம்னா அப்படிலாம் கிடையாது, ஏழு நாள் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். ஏழு நாளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் ஆஃப் டே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஆறரை நாள் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். ஆறரை நாளுக்கு அது பார்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எட்நூறுபா, ஐயாயிரத்தி இரநூறுபா நம்ம கணக்கு வரும். கூட்டி பாருங்கள். அதாவது கணக்கில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். ஆனால் நான் எதார்த்தமாக சொல்கிறது ரொம்ப சேலஞ்சு வீடியோ அப்படின்னு முடிச்சலான்னு பார்த்தேன். ஆனால் இதில் ஒவ்வொரு வீடியோ சொல்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, அதாவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது வேலை செய்கிறதுக்கு. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருந்தது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கே காற்றும் கிடையாது, சுவாசிக்கிறதுக்கும் காற்றும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ சுற்றிலும் வட்டாரத்தில் மரம் செடி கொடிகள் அப்படி எக்கச்சக்கமாக இருந்தாலையும் ஆனால் வந்து காற்றுங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படி சொல்கிறது ஸோ அமைதியாக இருக்குது, அப்படி எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்குது. அது இல்லாமல் அடிக்கிற வெயிலில் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இன்னும் வேலை ரெண்டு மூணு நாள் வேலை இருக்குது, ஆனால் பட் என்னால் முடியல. அதனால் இந்த சேலஞ்சு வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அது நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டம், அப்போ தான் அந்த கஷ்டம் என்னென்னு தெரியும் உங்களுக்கு. ஏன் இது காலையிலே நீங்கள் வீடியோ எடுக்கலன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பட்டு காலையில் வந்து எடுக்க முடியல. ஏன்னா டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். ஏன்னா இந்த மூட்டையெல்லாம் தலை மேலே தூக்கி வச்சுட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வலி சரியான வலி. இந்த உச்சந்தலை பார்த்தீங்கன்னா சரியான வலி எடுத்துக்கிச்சு. அதனால் கண்டிப்பாக முடியாது நம்மளால் அப்படின்ட்டு இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேலஞ்சு வீடியோ வந்து நிறுத்திட்டோம். அப்புறம் இன்றைக்கி நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதாவது எங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால் இன்னும் ரெடி ஆகலை, போய் குளிக்கணும். பாருங்க வந்தால் வந்து இன்றைக்கி இந்த ஒரு காஸ்டியூம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சொல்கிறது பனியில் தான் இருந்திருக்கும். இது எல்லாம் அதே ஒரே காஸ்டியூமில் இருந்தது. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். இது ஒரு அனுபவமே சொல்லலாங்க. அதாவது இந்த மஞ்சில் வெட்ட வந்தது எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவமே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டு ஒர்க்கு. அது இந்த வெயிலில் அதுவும் குமிஞ்சி வெட்டி அதை உதறி இந்த உதற புட்டில் அப்படி கையை இப்படி திருப்பணும், திரு மண் இப்படி திருப்பி போட்டால் தான் அந்த மண் உழுது. ஏன்னா அது களியா மண் போகலன்னு நினைக்கிறேன், அப்படி இறுக்கி பிடிச்சிக்குது அந்த மஞ்சளுக்குள்ளே. ரொம்ப ரிஸ்க்கு. ஆனால் எப்படி தான் இதெல்லாம் விவசாயிங்க எங்கே அறுவடை பண்ணுறாங்க, அது எப்படி தான் அவங்க கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக செய்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவில் ஒரு ஐயா பற்றி பே சொல்லியிருப்பேன். அவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு எழுபது வயசு ஆகுதுங்க. நானும் ஆச்சரியப்பட்டு பார்த்தேன். நான் ஒரு இருபது வயசு பையன், இருபத்தஞ்சி வயசு பையன். எழுபது வயசு முன்னாடி பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு முன்னாடி போகிறாரு. அதாவது வெட்டி பார்த்து வெட்டி போட்டு அப்படி சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்கிறாரு. ஆனால் அந்த வயசுக்கு நம்மளாம் வேலை செய்யுமா அப்படிங்கிறது எனக்கு தான் டவுட்டு. அதாவது உயிரெடுக்கிறதே டவுட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு இவ்வளோ அந்த ஐயாவுக்கு ஏன் இவ்வளோ ஒரு எனர்ஜி, இவ்வளோ ஒரு இது பார்த்தீங்கன்னா அவர் இதுக்கு முன்னாடி அந்த வேலையை செஞ்சுருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா ஃபுட்டு, அதாவது அவங்க இயற்கையான ஒரு ஃபுட்டு எடுத்திருப்பாங்க. அது ஆர்கானிக் ஃபுட்டு. அதுதான் எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த இந்த அளவுக்கு, அதாவது இந்த வயசில் வேலை செய்கிறதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறது நம்ம என்ன சொல்கிறது ரொம்ப ரேரு, பார்க்குறது ரொம்ப ரேரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அறுபது வயசில் வந்து நம்ம வேலை செய்யுமா இல்லை உயிரோடு இருப்போமாங்கிறது நமக்கே டவுட்டு. ஆனால் அவர் செய்யும் போது நான் ஆச்சரியப்பட்டேன். இதெல்லாம் பார்த்துங்க, இந்த உருண்டை, அதாவது இது பேர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதான் உங்களுக்கே தெரியும், இந்த கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது பேர் தான் உருண்டை. இதை வந்து நாங்கள் இதுக்கு என்ன சொல்கிறது, இதெல்லாம் பொறுக்கிட்டு போகணும். இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தண்ணியில், அதாவது ஒரு ஆவி மாதிரி அது தண்ணி, அந்த தண்ணி வந்து வேக வைப்பாங்க. அப்படியே வேக வச்சுன்னா இது அப்படி இதாயிரும். அப்புறம் அந்த வேர்லாம் எப்படி தன்னாலே உளுந்து போயிடும். அது பார்த்திங்கன்னா அந்த மிஷினில் போட்டு சுற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம், நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம், நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு மிஷினில் போட்டு சுற்றி விட்டாங்கன்னா அது பாட்டுக்கு இந்த இதெல்லாம் கொட்டி போயிடும். இந்த மாதிரியெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் எக்கச்சக்கமான மஞ்சள், அதாவது நமக்கு யூஸ்ஃபுல்லு தான். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நிறையா பூ சொல்கிறது, இந்த காட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறையா மஞ்சள் வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா வெட்டும் போது ஒவ்வொன்றும் பெருகிட்டு இருக்க முடியாது, பெருகினா நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு. அதனால் அப்படியே விட்டுட்டோம். பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி மஞ்சள்லாம் காட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ மட்டும் நம்ம காடு லைட்டாக சொல்கிறது டேட்டில் உழுதுட்டு பெருக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூட்டை மஞ்சள் பெருக்கலாம். அந்த அளவுக்கு இது காட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் நம்ம வீடியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்ய சொல்கிற சேலஞ்சு வீடியோ அக்ரி, அதாவது அக்ரி பற்றி நம்ம சேலஞ்சு வீடியோ போட்டோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லைக்கும் ஷேரு எதுவுமே கிடையாது. ஆனால் பட்டு எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, விவசாயத்துக்கு எவ்வளோ தான் முக்கியத்துவம்னா நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஒரு சேலஞ்சு வீடியோ விவசாயத்தை பற்றி எடுத்து போகிறோன்னா அது இன்றைக்கி காலகட்டத்தில் அது என்றைக்குமே வந்து சொல்கிறது எப்பவுமே வந்து யாருமே பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரேர். அது இல்லாமல் இந்த விவசாயத்தில் என்னென்ன, அதாவது மஞ்சள் அது சாகுபடி அறுவடையில் பார்த்திங்கன்னா அதில் என்னென்ன எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஏன் வியூஸ் அதிகமாக வரதில்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சொல்கிறது இந்த மீம்ஸ் பற்றியும் சரி, இந்த கிளாமர் பற்றியும் சரி, இந்த மாதிரி வந்து வலைத்தளங்களை வந்து ரொம்ப சொல்கிறது வைரல் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் அந்த மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த விவசாயத்துக்கும் இல்லை நாம் செய்கிற வேலையை பற்றியும் இல்லை வேறு ஏதோ பற்றி நம்ம பேசிட்டு அப்லோட் பண்ணி பே சொல்கிறது ஒரு வீடியோவை போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு போட்டோம்னா அது கண்டிப்பாக பெருசாக பெரிய அளவில் ரீச் ஆகிறதில்ல. அது ஏன் நமக்குன்னு தெரியதில்ல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் தான் இங்கே காட்டுக்குள்ளே அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கும். ஆனால் சத்தியமாக சொல் நினச்சி கூட பார்க்கல நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவேனா அப்படிங்கிறத நான் நினச்ச கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன். அதாவது அடிக்கிற வெயிலில் இப்போ கூட தலை வலிச்சுட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த குண்டாவை தூக்கி மேலே தலை மேலே வச்சு வச்சு நடந்து நடந்து வலிச்சு தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வேலைக்குன்னு வந்துட்டால் நம்ம சொல்கிறது கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சில் நான் அந்த மைண்ட் தாட்லேயே இருந்துட்டேன். ஏன்னா கஷ்டப்படாமல் போனோம்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஒரு சம்பளம் கிடைக்காது. சும்மா கொண்டாலும் வீட்டில் யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. அதுக்காகவே நம்ம வந்து வேலைக்கு சொல்கிற விவசாயத்தில் இறங்கியாச்சு. ஏன்னா இப்போ நம்ம அந்த மஞ்சள் காட்டில் தான் பாருங்கள் சுற்றிட்டு இருக்கோம் பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம லேட்டாக வந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு சரி ஊருக்கு கிளம்பலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அப்புறம் நான் சொன்னதே சொன்னால் மக்கள் நீங்கள் வந்து கடுப்பாயிருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள் தென்னை மரம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், வேறு லெவலான தென்னை மரம். அதே மாதிரி அங்கே பாருங்கள் எக்கச்சக்கமாக சுற்று வட்டாரத்தில் பூரா தென்னை மரம் தான். ஆனால் எவ்வளோ தென்னை மரம் வந்து காற்றே அடிக்க மாட்டேங்குது பாருங்கள். இப்போ தான் அப்படியே லைட்டாக பாருங்கள் அந்த இதெல்லாம் அப்படியே அசைது பாருங்கள். அதான் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இப்போ மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கரும்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது கரும்பு சாகுபடியும் சரி, அதே மாதிரி மஞ்சள், அப்புறம் நெல், ஈரோட்டில் அப்புறம் வாழை, இந்த மாதிரி விஷயம்தான் மக்கள் வந்து இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இங்கே நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு அதான் நம்ம களத்தில் இறங்கணும். ஆனால் பட்டு எப்படியோ ஒன்று நம்ம முழுசாக முடிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் பட்டு முடிய முடியல என்னால். ஏன்னா கண்டிப்பாக நான் நினச்சி கூடவும் பார்க்க முடியாத அந்த ஃபீலிங்ஸு அந்த வலியெல்லாம் இதுலேயே அனுபவிச்சிட்டேன். அப்புறம் நான் போய் என் காட்டில் வந்து விவசாயம் பண்ண வேலை செய்ய முடியுமான்னு பார்த்தா செய்ய முடியாது. ஏன்னா இங்கே செஞ்ச வேலை அப்படியாப்பட்ட வேலை. அதனால் என் வீடியோலாம் பார்த்து நீங்களும் வந்து கண்ணீர் வடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமான வேலை. செமையாக இருக்குது. ஆனால் செமையாக இருந்து என்னங்க பண்ணுறது. ஆனால் அந்த மாதிரி எனக்கு ஒரு டவு இந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஆசை. இந்த மாதிரி நிறையா ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே சென்டரில் ஒரு வீடு இருக்கணும். தோப்பு சென்டருக்குள்ளே ஒரு வீடு இருந்தால் வச்சுக்கோங்களேன், வேறு லெவலாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா அட்டகாசமாக இருக்கும். அதெல்லாமே செமையாக இருக்கும். அந்த மாதிரி ஆசை எப்போ போய் நம்ம பண்ணுறது? கனவுல ஆசையில் தான் நம்ம வாழணும் ஒழிய நிஜத்தில் வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே சில பேர்த்துக்கு வந்து இந்த கனவுலையோ இல்லை சரி, அதை சொல்கிறேன் சாரி, நிஜத்தில் நடக்கிற இது இதை விட நிறைய பேர்த்துக்கு வந்து கனவுல தான் நடக்குது. அதாவது ஆசையை வந்து சொல்கிறேன், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரிலாம் நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க, விரும்புவாங்க நிறைய பேர். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிஜத்தில் சில பேர் கண்டிப்பாக இருக்காது என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் கனவுல தான் நம்ம நினச்சிக்கணும். ஒரு கற்பனையாக நம்ம கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அங்கே போய் இப்போ இன்றைக்கி ரேஞ்சில் போனால் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கரா வாங்கணும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து காசு இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த ஐயா சொன்னார், இங்கே ஒருத்தர் வந்து இருபத்தி அஞ்சு ஏக்கரா வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு கொடுத்தாங்களாம். இப்போ ஒரு ஏக்கரா வந்து ஒரு லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு விலை போயிருக்கு. ஆனால் இந்த காலத்தில் வாங்க முடியுமான்னு பார்த்தா சாத்தியக்கூறே கிடையாது. அதெல்லாம் பல கோடி பல கோடி அப்போது அப்படின்ற மாதிரி தான். பாருங்க, ஒரு சொல்கிறது ஒரு சின்ன பறவை மேலே உட்காந்துட்டு கூ கூன்னு கத்திட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அது இல்லாமல் காலையெல்லாம் நிறையா எப்படின்னா காலையில் ஒரு புத்துணர்ச்சியாக எழுந்திரிச்ச உடனே அப்படியே அந்த இந்த இந்த இடத்துல அப்படியே சூரியன் உதை உதிக்கும். அதை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் மயில் சவுண்டும் சரி, அந்த சில சில ப பேர்ட்ஸ் பறவை அந்த மாதிரி சவுண்டெல்லாம் அற்புதமாக இருந்தது, கேட்குறதுக்கே நல்லா இருந்தது. ஆனால் போக போக தான் எனக்கு வச்சது ஆப்பு. அந்த வேலை செய்யும் போது தான் அப்படியே அந்த வெயிலில் எப்படா சோத்து பெல் அடிக்கும் அது சொல்லுவாங்களே, இதில் ஸ்கூலில் போகும்போது எப்படா சோத்து பெல் அடிக்கும், எப்படா வட்டில் தூக்கி ஓடுவோம் அப்படின்னு அப்படின்லாம் நாங்கள் யோசிச்சுட்டு இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பணும் சாப்பாடு டைம் முடிஞ்சோடனே எப்படா நாலு மணி ஆகும், நாலரை ஆகும், எப்படா வீட்டுக்கு ஓடுவோம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரி தாங்க நாங்கள் ஒவ்வொரு டைமும் வேலை செய்யும் போதே எப்படா மூணு மணி ஆகும், எப்படா மறுபடியும் சாப்பாடு டைம் எப்படா ஒரு மணி, அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் ஒவ்வொரு டைம் வேலை செய்யும் போதே. என்னங்க பண்ணுறது, அந்த நான் நாள் கணக்கு என்னதை விட இந்த மாதிரி சாப்பாடு டைமும் சரி, எப்படா மூணு மணி ஆகும் சரி, எப்படா அவன் ஃப்ரீ ஆகும், அந்த மாதிரி டைம் கணக்கு என்னத்தான் அதிகம் நினைக்கிறேன். ஏன்னா இது எனக்கு ஒன்று ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு, இந்த மஞ்சள் ஒர்க்கில் இவ்வளோ ஒரு வேலை ஹார்ட் ஒர்க் அப்படின்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா காலத்தில் வந்து வேச்சு கொட்டியிருக்காங்க. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், அந்த உண்டை உண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மஞ்சள் வந்து வேச்சு கொட்டியிருக்காங்க. அது இப்போ தான் கொட்டிட்டு போயிருக்காங்க. அது இன்னும் லேட் ஆகும், ஏன்னா சூடாக இருக்கும். அதனால் கிளாரி விட்டாங்கன்னா நல்லா அப்படியே இந்த அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே அது கருவாடு மாதிரி அப்படியே சுண்டி போகும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவாங்க, மிஷினில் போட்டு ஜலிச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மண்டி சொல்கிறது பெரிய பெரிய மண்டிங்களுக்கு சேல்ஸ் போயிடும். அது சேல்ஸ் போகிறது தான் நிறைய பேர் நிறையா கம்பெனியில் சொல்கிறது இது பெயிண்ட்டும் சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் தூள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிலேருந்து தயாரித்து சொல்கிறது நமக்கு விற்பனையாக வருது. அதாவது எந்த எங்கே அறுவடை செஞ்சு அதை விவசாயிகிட்டேருந்து இது மாதிரி இதெல்லாம் சில வழிமுறைகள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பாக்கெட்டில் மஞ்சள் தூளும் சரி பெயிண்ட்டும் சரி சில விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கிது. இதை பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டால் சரியான வரவேற்பு. ஒரு கையை வலிக்குதுங்க கேமரா பிடிச்சி.
இப்போ தான் நம்ம அதே மாதிரி சின்ன ஒரு ரெக்வஸ்ட் மக்களே, இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட வீடியோ எடுத்து போகிற கடமை நான் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச என்ன சொல்கிறது, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள்.